அப்படி ஆடுங்க. செய்யார் சித்திரத்தில் கண்டாவெண்ணை நரவர் கண்டாவெண்ணை நான் தேன்மொழியால் எப்போ கண்ட
நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
படத்தில் கண்டா பதுங்கிளிய நரவா பதுங்கிளிய நான் பார்த்து மன்னா தேவாதப்பா.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அத்தனையில் வந்த என்னை முத்திரம் போல இப்போ சித்தனையாலே நாம் முத்தமையிலானே அடி மாறே பதுங்கோட.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
பத்தினியே காணாமலே நரகா காணாமலே நான் பார்த்து மன்னா தேவாதப்பா.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
காதல் தனியா அடி மாறே ஒரு அடி கட்டிய முத்தம் அடி இட்டுமே சேராய் அடி கருகி மனம் உருகி.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
கண்மாணியே காணாமல்ல செய்த காணாமல்ல நான் கலங்கி நின்றேன் என்ன செய்வார்.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்ய
தரகையோ
காலம் பற்றாக்குறையாக இருந்ததால் எல்லாம் இரண்டு நிமிடம் மூன்று நிமிடத்திலேயே ஒவ்வொரு ஆட்டத்தை கட் பண்ணி ஆடுறோம். இனி ஒரு ரெண்டு அல்லது மூணு ஆட்டம் மட்டுமே ஆட முடியும். நாங்க ஆடுவோம், வெடிக்கிற வரைக்கும் வேணாலும் நாங்க ஆடுவோம். பார்வையாளர்களெல்லாம் பசிக்குது.